வணக்கம் இது பன்னி ப்ராபர்டிஸ் நான் உங்கள் மயூரன் முள்ளத்தீவு மாவட்டத்தில் வந்து மல்லாவி தேராங்கண்டல் என்ற இடத்துல ஒரு காணி விற்பனைக்காக வந்துள்ளது ஒன்றே முக்கால் ஏக்கர் காணி விற்பனைக்காக வந்துள்ளது அது தொடர்பான முழுமையான விவரம் தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கிருக்கிறோம் இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள் அப்போ தான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும் இந்த காணிக்கு முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது இந்த காணொலியில் நீங்கள் பார்வையிடுவது அந்த பிள்ளையார் கோயிலை தான் இதில் பார்வையிடுவது இந்த காணிக்கு போகிற பாதை இது வந்து பிரதான பாதை கொக்காவில் அளவார பாதை இந்த சந்தியிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேராங்கண்டல் ஆத்தாக்கா பாடசாலை என்று சொல்லப்படுகிற பெரிய பாடசாலை இருக்குது அந்த பாடசாலையிலேருந்து பாடசாலைக்கு நேரம் முன்னுக்கு போகிற வீதியில் நூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது இந்த பாதை ஆலையும் பெறலாம் நீங்கள் கொக்காவில் பிரதான வீதியாலையும் பெறலாம் காபட் வீதியாக காணப்படுகிறது அதே நேரம் மல்லாவி

நாங்கள் காணியை சுற்றி பார்வையிடுவோம் பார்வையிட்டு இடையில வந்து வீட்டை உள்ளே சென்று பார்வையிடுவோம் இந்த காணிக்குள்ளே அமைந்திருக்கிற கட்டுக்குணரை வந்து நாங்கள் இந்த காணியினுடைய விலை வந்து நாற்பத்தி ஏழு லட்சம் என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது மேற்கொண்டு கதைச்சு பேசி குறைத்து எடுத்துக்கொள்ளலாம் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள் ஒன்று இந்த காணியினுடைய முன்பகுதி மூளையிலேயே இருக்குது இதை நாங்கள் முழுமையாக பார்வையிடுவோம் நாங்கள் இந்த வீட்டுக்குள்ளே சென்று முழுமையாக இந்த வீட்டினுடைய அமைப்பினை பார்வையிடுவோம் பூச்சி வந்து பூசி இருக்குது நீங்கள் பெயிண்ட் அடிச்சு திருத்தி எடுத்துக்கொள்ளணும் சில சில திருத்து வேலைகளும் இந்த வீட்டுக்குள்ள இருக்குது முன்னுக்கு கதவு போடையில இந்த அறை வந்து பூட்டின நிலையில் இருக்குது இரண்டாவது அறையை வந்து நாங்கள் இப்பொழுது பார்வையிடுவோம் இரண்டாவது அறையும் வந்து நிலம் பூசை பூசையில் ஜன்னலுக்கு நில வச்சு ஜன்னல் போட வேண்டிய அப்படி ஒரு பெரிய வேலைப்பாடு உள்ள ஒரு வீடாக இது காணப்படுது நிறைய திருத்து வேலைகள் நீங்களெலாம் ஊடகையால் செய்து கொள்ளணும் இப்போ நாங்கள் சமையலறையை பார்வையிட்டு கொண்டிருக்கிறோம் சமையலறைக்கு சிங் வைக்கிற தட்டுக்கு டவலிபட்டி இருக்குது இஞ்சியால் அடப்பு வைக்கிற தட்டு வந்து கட்டப்பட்டிருக்குது பொருட்கள் வைக்கிற தட்டு வந்து கட்டப்பட்டிருக்கு பூசண நிலையில் இருக்குது நிலமெல்லாம் நீங்கள் இழுத்துக்கொள்ளவும் இந்த சைட் பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாட் போடப்பட்டு பாத்ரூம் வந்து கட்டப்பட்டிருக்கு இந்த சைட் கதவால் வந்து வர வரக்கூடிய மாதிரியாக இது கட்டப்பட்டிருக்கு இப்பொழுது நாங்கள் இந்த காணியினுடைய பின்பகுதியை சென்று பார்வையிடுவோம் பின்பகுதியிலே வந்து இந்த காணியில் வயல் விதைச்சிருக்கிறோம் அதுகளையும் நாங்கள் முழுமையாக பார்வையிடுவோம் இந்த காணியனுடைய பின்பகுதியும் ஒரு சைட் பகுதியும் வந்து முழுமையாக வயல் விதைக்கப்பட்டிருக்குது நீங்களும் வந்து உங்களுடைய தேவைக்கு இதில் வயல் விதைச்சு உங்களுடைய வீட்டு பாவனைக்கு நீங்கள் எடுத்துக்கொண்டு எஞ்சியவையை விற்பனை செய்து கொள்ளலாம் அவ்வாறு வயல் பகுதியோடும் ஒரு காணி அமைஞ்சிருக்குது ஆனால் மேட்டின் நிலமாகத்தான் இது காணப்படுகிறது இதிலே இவர்கள் தங்களுடைய தேவைக்காக வயல் விதைக்கிறார்கள் நீங்களும் வயல் விதைச்சு கொள்ளலாம் என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய காணிகளை இவ்வாறு விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பரு கலைப்பை ஏற்படுத்துங்கள் நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது இதில் வந்து பின்னுக்கு வந்து பாத்தீங்கள சொன்னால் ஒரு குடும்பம் இருக்குது வீடு வந்து தெரியுது நான் உங்களுக்கு அதை பண்ணி காட்டுறேன் இந்த காணியனுடைய ஒரு சைட் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அருகாமிலே அயல் இருக்குது தென்ன கமு போன்ற பயன் மரங்களோட வந்து ஒரு அயலும் இருக்குது இதுல முன்னுக்கு தெரியல இந்த கடை வந்து ஒரு அக்கா வந்து நடத்தி கொண்டு வாரா அதுல ஒரு சின்ன பலசரக்கு கடை இருக்கு அதுக்கு முன்னுக்கு கோயில் இருக்குது வயல் வந்து விதைக்கப்பட்டிருக்கிறதுனால நாங்கள் நடுவுக்குள்ளால் இறங்கி போகலாம் இருக்கு நான் இந்த காணியினுடைய சைட் பக்கத்து அமைப்பை வந்து வயல் விதைச்சிருக்கிற அந்த பகுதியை வந்து நான் ரோட்டு கரையால் உங்களுக்கு கொண்டே காண்பிக்கிறேன் என்னுடைய காணொலியை பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் மல்லாவியில் இருக்கிற உறவுகள் உங்களுடன் காணிகள் இருந்தால் அழைப்பு ஏற்படுத்துங்கள் நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி தர நான் தயாராக இருக்கிறேன் நிறைய பேர் மல்லாவில் காணி கேட்டுக்கொண்டிருக்கிறதுனால நீங்களும் உடனடியாக விற்க இருந்தால் என்னுடன் தொடர்பு கொள்ளுங்கள் விற்பனை செய்து தர நான் தயாராக இருக்கிறேன் இந்த காணியினுடைய முன்பகுதியிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா என்று சொன்னால் இரண்டு வீடு காணப்படுகிறது நான் உங்களுக்கு சூம்பண்ணி காற்று இருக்கிறேன் நாங்கள் இந்த ரோட்டு கரையால வந்து இந்த காணியை வந்து சைட் கோசுல வந்து முழுமையாக வந்து பார்வையிடுவோம் என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள் அப்போதான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும் நான் எல்லா இடமும் காணொலி பதிவிட்டு கொண்டு வரேன் மலிவான காணிகள் நிறைய பதிவிட்டு கொண்டு வரேன் கிளிநொச்சிக்குள்ளையாக இருக்கட்டும் பவுனியாவில் இவ்வாறு எல்லா பிரதேசத்துலேயும் காணொலி பதிவிட்டு கொண்டு வரதுனால நீங்கள் உங்களுக்கு ஏற்ற விலையில் ஏற்ற இடத்தில் அமையும் வரைக்கும் என்னுடைய காணொலியிலே நீங்கள் பார்த்து பார்வையிடுவீர்களாக இருந்தால் கட்டாயம் உங்களுக்கு ஏற்ற மாதிரியான காணி நான் பதிவிடுவேன் பதிவிட்டும் இருக்கிற நிறைய நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க நன்றி உறவுகளை அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்